சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Gaza வில் நிவாரண முகாம்கள் மீது Israel நடத்திய தாக்குதலில் 120க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் பலியாகி இருக்கிறார்கள். அதேவேளை Gaza வில் Israel நடத்திய இனப்படுகொலையில் இறந்தவர்களினுடைய எண்ணிக்கை 55,000 தாண்டியிருக்கிறது. இதற்கிடையே Gaza வில் Israel உருவாக்கிய பாலஸ்தீன தீவிரவாதிகள் மீது Hamas அமைப்பு தாக்குதல் நடத்தியதில் 50 பேர் பலியாகி இருக்கிறார்கள். மறுபுறம் இஸ்ரேலிய அதிகாரிகளால் கிரேட்டா தன்பர்க் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக பிரெஞ்சு மருத்துவர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இவற்றுக்கிடையே வடக்கு Syria மீது America ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இறுதியாக வடகொரியா எப்போதும் Russia வுடன் துணை நிற்கும் என்று வடகொரிய அதிபர் Putin உக்கு உறுதியளித்திருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Gaza வில் நிவாரணப் பொருட்கள் விநியோக குழப்பங்களுக்கு மத்தியில் 120க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் பலியாகி இருக்கிறார்கள். Gaza முனையில் Israel இன் இடைவிடாத தாக்குதல்கள் கடந்த 24 மணி நேரத்தில் 120க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களின் உயிரை பறித்திருப்பதாக அல் ஜசீராவிடம் மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த தாக்குதலில் மனிதாபிமான உதவிகளை தேடிச் சென்ற டஜன் கணக்கானவர்களும் பலியாகி இருக்கிறார்கள். முற்றுகையிடப்பட்ட பகுதி தொடர்ந்து கடுமையான குண்டுவீச்சுக்கு ஆளாகி வருவதால் புதன்கிழமை காலை முதல் இஸ்ரேலிய படைகளால் உதவி பெற முயன்ற 57 பேர் கொல்லப்பட்டதாகவும் 363க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த உதவி விநியோக மையங்கள் Gaza மனிதாபிமான அறக்கட்டளை மூலம் நிர்வகிக்கப்படுகின்றன. இது America மற்றும் Israel ஆல் ஆதரிக்கப்படுகின்ற ஒரு முயற்சியாகும். மேலும் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பகுதிகளில் மட்டுமே இது செயல்படுகிறது. ரஃபா மற்றும் நெட்சாரிம் ஹோரிடாரில் அமைக்கப்பட்ட தனிமைப்படுத்தப்பட்ட உதவி மையங்கள் துரதிருஷ்டவசமாக மனித படுகொலை மையங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. GHF மே 27 அன்று செயல்பட தொடங்கியதிலிருந்து தங்கள் குடும்பங்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பாதுகாக்க முயன்ற 220க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 2023 அக்டோபர் 7 முதல் Gaza பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 55,100க்கும் அதிகமாக உயர்ந்திருப்பதாக Gaza வில் உள்ள பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. புதன்கிழமை அதன் சமீபத்திய புதுப்பிப்பில் இஸ்ரேலிய குண்டுவீச்சு தொடருக்கு மத்தியில் 24 மணி நேரத்தில் 123 பேர் கொல்லப்பட்டதாகவும் 474 பேர் காயமடைந்ததாகவும் அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. Gaza வில் மனிதாபிமான நிலைமைகள் மோசமடைந்து வருவது குறித்து அமைச்சகம் கவலை தெரிவித்திருக்கிறது. பல பாதிக்கப்பட்டவர்கள் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியிருப்பதாகவும் அல்லது தெருக்களில் கிடப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்ற பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்கள் காரணமாக அவசர மற்றும் சிவில் பாதுகாப்பு குழுக்களால் அவர்களை அடைய முடியவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறது.
இதற்கிடையே Gaza வில் கடந்த சில மாதங்களில் Hamas படையின் தாக்குதலில் Israel ஆயுதம் வழங்கி உருவாக்கிய பாலஸ்தீன தீவிரவாதிகள் 50க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். Gaza வில் Israel ஆயுதம் வழங்கிய யாசர் அபு சபாப் என்பவரின் தலைமையிலான தீவிரவாத குழுவுக்கும் Hamas கிளர்ச்சி படையினருக்கும் இடையில் ஜூன் 10ஆம் தேதி மோதல் வெடித்தது. இதுகுறித்து இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்ற செய்திகளில் யாசர் அபு சபாப்பை பாதுகாக்கும் முயற்சியில் Israel ராணுவத்துக்கும் Hamas படையினருக்கும் இடையிலான மோதலில் ஏராளமானோர் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் Israel ஆதரவு பெற்ற அபு சபாப் தலைமையிலான பாப்புலர் போர்சஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த குழு ஜூன் 10ஆம் தேதி அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், நிவாரணப் படைகளுக்கான பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்ட எங்களது தலைவர் யாசரின் உறவினர்கள் உட்பட சுமார் 50க்கும் மேற்பட்ட வீரர்களை Hamas படையினர் கொன்றிருக்கிறார்கள். மேலும் அந்த பகுதியில் இருந்து வெடிபொருட்களினுடைய எச்சங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்ட போது நாங்கள் சில உறுப்பினர்களை இழந்திருக்கிறோம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதற்காக அபு சபாப் கைது செய்யப்பட்டு Gaza வில் Hamas படையின் கட்டுப்பாட்டில் உள்ள சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி Israel மீதான Hamas படையின் தாக்குதலின் போது அவர் சிறையிலிருந்து தப்பித்திருக்கிறார். தற்போது Israel இன் ஆதரவை பெற்ற அவரது குழுவில் 100க்கும் மேற்பட்டோர் இணைந்து கிழக்கு ரஃபா பகுதியில் செயல்பட்டு வருகிறார்கள். Israel இன் ஏஜென்ட் என்று அழைக்கப்படுகின்ற அபு சபாப் Gaza வின் துரோகி என்றும் சமூக ஊடகங்களில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகிறார். மேலும் இவரை கொல்வதற்கான தங்களது நோக்கத்தை Hamas படை பொதுவழியில் அறிவித்தும் இருக்கிறது. இத்துடன் அபு சபாப்பின் படைக்கு Israel ஆயுதம் வழங்குவதன் மூலம் Gaza வில் அவர்களுக்கும் Hamas படைக்கும் இடையே உள்நாட்டு போர் துவங்கும் அபாயம் இருப்பதாக இஸ்ரேலிய நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கு மத்தியில் போரினால் உருக்குலைந்திருக்கின்ற Gaza வுக்கு மனிதாபிமான உதவிப் பொருட்களுடன் சென்றிருந்த படகில் பயணித்த பிரெஞ்சு மருத்துவர் ஒருவர் Israel ராணுவத்தினர் பயணிகளிடம் அருவருக்கும் வகையில் நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். குறித்த படகில் ஸ்வீடிஷ் காலநிலை ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் உட்பட 12 ஆர்வலர்கள் பயணித்தார்கள். குறித்த படகானது Israel அதிகாரிகளால் முற்றுகையிடப்பட்டு அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். இதில் தன்பர்க் உட்பட 4 மட்டும் Israel அதிகாரிகளின் கட்டாயத்தின் பேரில் ஆவணத்தில் கையெழுத்திட்டு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். எஞ்சியிருக்கின்றவர்கள் நீதிமன்ற விசாரணையை எதிர்கொள்ள முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இந்நிலையிலேயே பிரெஞ்சு மருத்துவர் பப்ஸ்டிட் அண்ட்ரே இஸ்ரேலிய அதிகாரிகளால் ஏற்பட்ட அனுபவத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இஸ்ரேலிய அதிகாரிகள் கேலி செய்து வேண்டுமென்றே பயணிகளின் தூக்கத்தை இழக்க செய்ததாகவும், குறிப்பாக தன்பர்க்கை அவர்கள் துன்புறுத்துவதை நோக்கமாக கொண்டிருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் யாராவது தூங்கிவிட்டால் இஸ்ரேலிய அதிகாரிகள் சத்தமாக இசைத்து நடனமாடியதாகவும் உணவு மற்றும் தண்ணீரை பெறுவதில் சிரமப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். என்ன நடந்தது என்பதை குறிப்பிட தமக்கு சட்டப்பூர்வ தகுதிகள் இல்லை, ஆனால் தவறான நடத்தை செயல்கள் இருந்தன என்பது மட்டும் உறுதி என ஆண்ட்ரே தெரிவித்திருக்கிறார். Palestine ஆதரவு சுதந்திர புளோட்டிலா கூட்டணியால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு படகுதான் மேட்லின். ஜூன் 1ஆம் தேதி இது இத்தாலியிலிருந்து Gaza விற்கு உதவிப் பொருட்களை வழங்குவதற்காக புறப்பட்டது. அந்த படகில் தன்பர்க் உட்பட 12 பயணிகள் இருந்தார்கள். இந்த நிலையில் Gaza கடற்கரையிலிருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் இஸ்ரேலிய கடற்படையினரால் படகு தடுத்து நிறுத்தப்பட்டு 12 பேரும் கைது செய்யப்பட்டார்கள். 12 பயணிகளில் தன்பர்க் உட்பட 4 பேர் நாடு கடத்தப்படுவதற்கான ஆவணங்களில் கையெழுத்திட ஒப்புக்கொண்டார்கள். மற்ற 8 பேர் நீதிமன்ற விசாரணைக்காக இஸ்ரேலிய காவலில் இருக்கிறார்கள். இதனிடையே சர்வதேச கடல் எல்லையில் வைத்தே தங்களை கடத்தி தங்கள் விருப்பத்திற்கு மாறாக Israel அழைத்துச் சென்றதாக தன்பர்க் Israel மீது குற்றம் சாட்டியிருந்தார். Gaza மக்கள் மீது Israel முன்னெடுத்து வருகின்ற எண்ணற்ற பிற மீறல்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள மற்றுமொரு உரிமை மீறல் இது என தன்பர்க் குற்றம் சாட்டியிருக்கிறார். Gaza பகுதியில் மனிதாபிமான நெருக்கடி மோசமடைந்து வருகின்ற நிலையில் இஸ்ரேலின் முற்றுகைக்கு எதிரான அமைதியான போராட்டமே இந்த பயணம் என தன்பர்க் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் வடக்கு ரக்கா மாகாணத்தில் அல் ஜோலானியுடன் தொடர்புடைய பிரிவுகளின் நிலைகளை குறிவைத்து America ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பதாக உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. அல் மயாதீன் மேற்கோள் காட்டிய உள்ளூர் ஆதாரங்களின்படி Syria வின் ரக்கா மாகாணத்தின் வடக்கு கிராமப்புறத்தில் அமைந்துள்ள டெல் அபியாத் நகரில் அல் ஜோலானி ஆட்சியுடன் இணைந்த ஆயுத குழுக்களின் நிலைகள் மீது அமெரிக்க ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. சமீபத்திய வாரங்களில் வடக்கு மற்றும் கிழக்கு Syria முழுவதும் அமெரிக்க படைகளுக்கும் அல் ஜோலானியுடன் இணைந்த பிரிவுகளுக்கும் இடையே அதிகரித்து வருகின்ற பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த விமான தாக்குதலில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் அல்லது சேதங்கள் குறித்த விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இறுதியாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin உக்கு அனுப்பிய செய்தியில் தனது நாடு எப்போதும் Russia வுடன் துணை நிற்கும் என்று வடகொரிய தலைவர் கிம் யாங் உன் தெரிவித்திருக்கிறார். Russia வின் சுதந்திரத்தை கொண்டாடும் ரஷ்ய தினத்திற்கான செய்தியில் கிம் Putin ஐ தன்னுடைய அன்பான தோழர் என்று அழைத்திருக்கிறார். மேலும் அவர்களின் இருதரப்பு உறவுகளை தோழர்களுக்கு இடையிலான உண்மையான உறவு என்று பாராட்டியிருக்கிறார். வடகொரிய அரசாங்கத்தின் அசைக்க முடியாத விருப்பமும் வடகொரியா Russia உறவுகளை தொடர்ந்து முன்னெடுப்பதும் என்னுடைய உறுதியான விருப்பமாகும் என்றும் கிம் குறிப்பிட்டிருக்கிறார். புதன்கிழமை கிம் யாங் உன் ரஷ்ய தின வாழ்த்துக்களை Putin உக்கு அனுப்பியதாக செய்தி வெளியாகியது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பல மாத மௌனத்திற்கு பிறகு கிம் யாங் உன்னின் உத்தரவின் பேரில் உக்ரைனில் நடந்த போரில் Russia வுக்காக போராட துருப்புக்களை அனுப்பியதாக வடகொரியா முதல் முறையாக உறுதிப்படுத்தி இருந்தது. ஆனால் உக்ரைன் துருப்புக்களிடம் வடகொரிய வீரர்கள் உயிருடன் சிக்கிய நிலையிலேயே அந்த நாடு அதை ஒப்புக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.